அதாவது ஏற்கனவே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு திமுக கழக சட்டமன்ற உறுப்பினர் இல்லாத தொகுதிகளில் ஆங்காங்கே இருக்கக்கூடிய மாவட்ட கழக நிர்வாகிகள், கழக தோழர்களிடத்திலெல்லாம் நான் தெளிவாக சொல்லியிருக்கிறேன். குறிப்பாக கோவிலுக்கு சொந்தமாக, உள்ளாட்சி அமைப்புகளுக்கு சொந்தமாக, இப்படி பல்வேறு அரசு துறைகளுக்கு சொந்தமாக இருக்கக்கூடிய குளங்கள், குட்டைகள் இவைகளையெல்லாம் உடனடியாக தூர்வாரி ஏற்கனவே தமிழகம் தண்ணீருக்காக தவித்து கொண்டிருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில், மழை பொய்த்திருக்கக்கூடிய இந்த நிலையில் இது போன்ற பணிகளில் ஈடுபட்டு மழை வரக்கூடிய காலங்களில் தண்ணீரை சேமித்து வைக்கக்கூடிய ஒரு அருமையான பணியை மேற்கொள்ள வேண்டும் என்று நான் ஏற்கனவே தெளிவாக அறிவித்திருக்கிறேன். அந்த பணியை நான் முதன் முதலில் சென்னை சைதாப்பேட்டை தொகுதியிலே தொடங்கி அதற்கு பிறகு என்னுடைய கொளத்தூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்டிருக்கக்கூடிய என்னுடைய தொகுதியிலே இந்த பணியை நான் தொடர்ந்து நடத்தி இப்பொழுது தமிழகத்திலே இருக்கக்கூடிய பல இடங்களில் அந்த பணிகள் நடந்து கொண்டிருக்கிறது. ஆக அந்த பணிகள் எங்கெங்கு நடைபெறுகிறதோ அந்த பணிகளெல்லாம் நானே நேரடியாக வந்து பார்வையிடப் போகிறேன் என்று நம்முடைய கழக தோழர்களுக்கும் கழக அமைப்புகளுடைய நிர்வாகிகளுக்கும் நான் தெரிவித்திருக்கிறேன். விரைவில் அந்த பணியை நான் தொடங்கவிருக்கிறேன். ஆகவே இந்த பணியை பொறுத்தவரையிலே பல இடங்களில் ஆக்கிரமிப்பாளர்கள் அதை ஆக்கிரமித்துக் கொண்டிருக்கக்கூடிய நிலையும் இருந்து கொண்டிருக்கிறது. ஆகவே உடனடியாக அரசு இதில் தனி கவனத்தை செலுத்தி ஆக்கிரமிப்பாளர்களை அங்கிருந்து அப்புறப்படுத்திவிட்டு அந்த பணியை அரசு மேற்கொள்ள வேண்டும். அதேபோல் பல்வேறு அமைப்புகளின் சார்பில், உதாரணமாக திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் இந்த பணிகளில் ஈடுபடுகிற நேரத்தில் அரசினுடைய ஒத்துழைப்பு, அதிகாரிகளுடைய ஒத்துழைப்பு நிச்சயம் தேவை. ஆக நிச்சயம் அந்த ஒத்துழைப்பை அவர்கள் வழங்க வேண்டும் என்று நான் இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறேன்.
சார், இப்ப போக்குவரத்து ஊழியர்கள் வந்து வேலைநிறுத்தத்தில் ஈடுபட்டிருக்காங்க. இதுக்கு பின்னால் திமுக இருக்குன்னு அமைச்சர் விஜயபாஸ்கர் சொல்லியிருக்காரு. அதுவும் இல்லாம திமுக தான் தூண்டி விடுது, அதனாலதான் போக்குவரத்து ஊழியர்கள் வேலைநிறுத்தத்தில் ஈடுபடுறாங்க அப்படின்னு குற்றச்சாட்டு வச்சிருக்காரு. இதை எப்படி பாக்குறீங்க?
அதாவது பேச்சுவார்த்தையை சுமூகமாக தீர்த்து வைக்க முடியாத நிலையில், ஒரு வக்கற்ற நிலையில் இந்த ஆட்சி இருக்கிற காரணத்தால் அமைச்சர் அவர்கள் இந்த செய்தியை சொல்லியிருக்கிறார் என்று நான் கருதுகிறேன்.
சார், ரஜினிகாந்த் இன்று ரசிகர்களை சந்தித்தார். அப்போது மீண்டும் தான் அரசியலுக்கு வருவது போல அவரது பேச்சு அமைந்திருக்கிறது. அதாவது ஆண்டவன் எப்படி கட்டளையிடுகிறாரோ அதன்படி செயல்படுவேன், நான் அரசியலுக்கு வர வேண்டும் என்று இருந்தால் வருவேன் என்பது போல பேசியிருக்கிறார். உங்களுடைய கருத்து?
சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் அரசியலுக்கு வர வேண்டும் என்று அவருடைய ரசிகர்கள் விரும்பிக் கொண்டிருக்கிறார்கள். எனவே அவர் அரசியலுக்கு வருவதோ வராததோ அது அவருடைய விருப்பம். எனவே அதிலே நான் என்னுடைய தனிப்பட்ட கருத்தை எதுவும் சொல்வதற்கு விரும்பவில்லை.
சார், அதே போல ஏற்கனவே பாஜக ரஜினியை பயன்படுத்தி இருக்கிறது, அவரை நிறுத்தி வைக்கலாம் என்று ஒரு யோசனை இருக்கிறது என்று ஒரு கருத்து இருக்கிறது. அதே சமயத்தில் தமிழிசையும் இன்று ரஜினியின் அந்த அரசியல் பிரவேசத்தை வரவேற்றிருக்கிறார். அது பற்றி உங்களுடைய கருத்து?
அவர் மட்டும் இல்லை, நானும் அதை வரவேற்கிறேன்.
சார், வெங்கையா நாயுடு இங்கே வந்திருக்கும் பொழுது, இந்த மெட்ரோ ட்ரெயின் ஓப்பனுக்காக வந்திருக்கும் போது தமிழக அரசோட கோப்புகளை சிலதை பார்த்ததாக செய்தி வந்திருக்கு.
பாஜக
இதை நீங்கள்
நான் ஏற்கனவே தெரிவித்திருக்கிறேன், இந்த ஆட்சி ஒரு ஸ்திரமற்ற ஆட்சி, ஒரு பலவீனமான ஆட்சி என்பதற்கு ஒரு எடுத்துக்காட்டாக இன்றைக்கு மத்திய அமைச்சரே கோட்டைக்கு சென்று ஆய்வு நடத்தி கோப்புகளை பார்த்து ஆய்வு நடத்தியிருப்பதாக செய்திகள் வந்து கொண்டிருக்கிறது. இதையெல்லாம் பார்க்கிற போது இந்த ஆட்சி எந்த அளவிற்கு பலவீனமாக இருக்கிறது, மத்திய அரசிற்கு எந்த அளவிற்கு இது பயந்து அஞ்சி நடுங்கி ஒடுங்கி இருக்கிறது என்பதற்கு இது ஒரு எடுத்துக்காட்டு.
சார், ஆளுநர்கிட்ட நீங்கள் ஏற்கனவே ஒரு கடிதம் கொடுத்துருக்கீங்க. இந்த 89 கோடி ரூபாய் அமைச்சர்கள் மீதும் இந்த மாதிரி வருமான வரித்துறை சோதனையில் நடத்துறத நீங்கள் தொடர்ச்சி இந்த சம்மந்தப்பட்ட அமைச்சர்கள் மீதும் முதலமைச்சர் மீதும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்கீங்க. எந்த ஒரு ஏதாவது ஒரு ரெஸ்பான்ஸ் கிடைச்சதா? இல்லை ரெஸ்பான்ஸ் கிடைக்காததுல இது மத்திய அரசோட இணைந்து அவங்களும் இது மூடி மறைக்கிறதுக்கு நினைக்கிறாங்கன்னு நினைக்கிறீங்க?
இது வரைக்கும் ஆளுநரிடத்துலேருந்து எந்த விதமான ரெஸ்பான்ஸும் எங்களுக்கு கிடைக்கல. இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, நீங்கள் கேட்குற மாதிரி மத்திய அரசினுடைய அச்சுறுத்தல், மத்திய அரசு வந்து இதை வந்து ரெண்டாக உடைப்பதற்கு, ரெண்டாக சேர்ப்பதற்கான முயற்சியில் எந்த அளவிற்கு ஈடுபட்டிருக்கிறது என்பதற்கு நடவடிக்கை எடுக்காமல் இருப்பதிலிருந்து தெளிவாக தெரிகிறது.
சார், பாஜக.